வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஜூலை ஒன்பதாம் தேதியிட்ட டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதோட முக்கிய வசனம் ம், யோவான் பத்து நாலு. அதாவது அவர் தம்முடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறார், ஆடுகள் அவருடைய சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவருக்கு பின் செல்கிறது. இந்த குறிப்பு வந்து நல்ல மேய்ப்பரோட குரல் ஏன் இவ்ளோ தனித்துவமா இருக்கு, எப்படி அதை கண்டுக்கிறதுன்னு சொல்லுது. அதாவது மத்த சத்தங்கள்ல இருந்து இது எது வேறுபடுத்துதுன்னு நாம பார்க்க போறோம். சரி, இத விரிவாக பார்ப்போம்.
ஆமா, சரியா சொன்னீங்க. இது வெறும் சத்தம் பத்தி மட்டும் பேசல. ஒரு குறிப்பிட்ட குரலோட தன்மை, அதோட ஒரு பிரத்யேகமான குணம், அப்புறம் அதை கேட்கறவங்க மேல அது ஏற்படுத்துற ஒரு ஆழமான தாக்கம், இதெல்லாம் தான் மையமா இருக்கு. இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, ஒரு முக்கியமான அனுபவம்னு இந்த உரை சொல்லுது.
ஆமா, அதுவும் இந்த குரல் அவங்க விவரிக்கிற விதமே ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணு. வேற எந்த குரல் மாதிரியும் இல்ல, இது பல விஷயங்களோட ஒரு கலவை அப்படின்னு சொல்றாங்க. இங்கேதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது.
என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்க?
சொல்றேன். நீதியும் அன்பும் ஒரே சமயத்துல கேக்குதாம். அதோட ஞானமும் வல்லமையும் கூட சேர்ந்திருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது எப்படிங்க முடியும்?
ம், நல்ல கேள்வி. இந்த கலவை ஏன் இவ்வளோ விசேஷமானதுன்னா, மனுஷங்க உருவாக்குற மத்த கோட்பாடுகளிலோ இல்ல தீய சக்திகளோட திட்டங்களிலேயோ சூழ்ச்சிகளிலேயோ இப்படி ஒரு இணக்கத்தை நீங்க பார்க்க முடியாதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அதாவது பாருங்க, நீதியோட கண்டிப்பு, அன்போட கனிவு, ஞானத்தோட தெளிவு, வல்லமையோட அந்த ஆற்றல், இது நாலும் சரியான ஒரு பேலன்ஸ்ல, ஒரு விகிதத்துல இருக்கிறது தான் இதோட தனித்தன்மை. இதுதான் மத்த எதுல இருந்தோ இதை வித்தியாசப்படுத்துதுன்னு சொல்றாங்க. இந்த முரண்பாடான குணங்களோட சரியான சமநிலை, அதுதான் முக்கியம்.
ஆடுகள் மேல என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க?
அதுவும் ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்த குரல் வந்து அவங்களோட ஆழமான ஏக்கங்களை எல்லாம் தணிக்குதாம். அதாவது வேற எதனாலையும் திருப்திப்படுத்த முடியாத ஒரு நிறைவை இது கொடுக்குது. இதோட நேரடி விளைவு என்னன்னா, இந்த குரலை கேட்டு இந்த நிறைவு உணர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து வேற எந்த சத்தத்தாலேயோ வேற சித்தாந்தங்களாலேயோ இல்ல வேற கவர்ச்சியான திட்டங்களாலேயோ ஈர்க்கப்பட மாட்டாங்க.
சொல்லுங்க.
அவங்களோட தேடல் ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி ஒரு நிலை.
ஆஹா, அப்போ இந்த திருப்திங்கிறது வெறும் சந்தோஷம் மட்டும் இல்ல, ஒரு முழுமை, ஒரு பாதுகாப்பு உணர்வு அப்படியும் எடுத்துக்கலாமா?
நிச்சயமா, மிகச் சரியா சொன்னீங்க. அத நம்மளோட, அதாவது கேட்கிற உங்களோட இணைச்சு பார்த்தா, இந்த உரையின்படி இந்த குரலை உண்மையா அறிஞ்சுக்கிறதுல ஒரு ஆழமான திருப்தியும் ஒரு அசைக்க முடியாத பாதுகாப்பும் கிடைக்குது. அதனால தான் அந்த உரை கடைசியில இயேசு திருப்திப்படுத்தினார், இயேசு என்னுடையவர் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்லுது. இந்த திருப்திங்கிறது ஆதாரம் சொல்ற மாதிரி ஒரு முழுமையான நிறைவு, இனி வேற எதையும் தேட தேவையில்லைங்கிற ஒரு மனநிலை, ஒரு ஆழமான அமைதி.
சரி, அப்போ இந்த முழு உரையாடலோட சாராம்சம் என்னன்னு பார்க்கலாம். இந்த டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்பிலிருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, நல்ல மெய்ப்பரின் குரலுங்கிறது வெறும் சத்தம் இல்ல. அது வந்து நீதி, அன்பு, ஞானம், வல்லமை, இது எல்லாத்தோட ஒரு தனித்துவமான வேறெங்கும் இல்லாத ஒரு இணக்கமான கலவைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது, இல்லையா? இந்த குரலை அடையாளம் கண்டு அதை ஏத்துக்கிறவங்களுக்கு அது முழுமையான திருப்தியையும் நிலையான பாதுகாப்பையும் கொடுக்குது. இதுதான் மையச் செய்தி.
ஆமா. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த உரை ஒரு குறிப்பிட்ட குரலை அடையாளம் கண்டு மத்த எல்லா சத்தங்களையும் ஒதுக்கிட்டு அதுல திருப்தியையும் பாதுகாப்பையும் கண்டுபிடிக்கிறத பத்தி பேசுது, சரிதானே? இந்த குரலை அடையாளம் காணற இந்த செயல்முறை, அந்த தனித்துவமான நீதி, அன்பு, ஞானம், வல்லமையோட இணக்கத்தை உணர்றது, இது உங்களுடைய சொந்த அனுபவத்துல, உங்க நம்பிக்கையில எப்படி எதிரொலிக்கும்? இந்த குறிப்பிட்ட கலவை உங்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்கும்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.